ஓகே, நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.
கவிதை செட்டிங் நடக்குது.
கவிதை நேரம் போல செய்வோம் மட்டும். வாங்க, தட்டு தட்டு.
இனிய காலை வணக்கம். நான் உலகதி தில்லத்தவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் 827வது தட்டு தட்டு. நான் கோயில்களுக்கு கொண்ட அரிச்சினைக்காக பொருட்களை கொண்டு போவதற்கு தட்டு பாவிப்போம். அதனை அரிச்சினை தட்டு என்று சொல்லுவார்கள். சாப்பிடுவதற்கு பாவிக்கும் தட்டுகளை தட்டென்று சொல்லுவார்கள், அல்லது அதை கோப்பை என்று சொல்லுவார்கள். அந்த தட்டுகள் அலுமாரி தட்டு, அதாவது அலுமாரி தட்டுகளில் பொருட்களை வைப்பது வழக்கம். அதே போல வீட்டில் உள்ள தட்டுகளில் எல்லாம் நாம் எமது பொருட்களை வைத்திருக்கிறோம். தட்டு தட்டு, கையை தட்டு தட்டு. கையை ஒருவர் ஒருவருக்கு பாராட்டு செய்யும் போது நாங்கள் கையை வந்து கூடுதலாக தட்டுவது வழக்கம். போகும்போது கூட தட்டி விட்டு செல்லுவார்கள். காரனால் தட்டி போட்டு போட்டான் என்று சொல்லுவார்கள். அதுபோல காரின் வாகனத்தில் உள்ள தகடு இலக்கத்தையும் தட்டு என்று சொல்லுவார்கள். தராசு, கரை, குற்றம், தகடு இவற்றை முட்டு, முற்றம், வட்டம், வளைவு, தடை, கம்பு இவற்றையும் வந்து தட்டு என்று சொல்லுவார்கள். வட்டம் தொடங்கி நாங்கள் கீறிவிட்ட பிறகு அதை பார்த்தால் எங்கே தொடக்கம் எங்கே முடிவு என்பது தெரியாது. முற்றத்தில் வந்து மரங்கள் நின்றால் இலைகள் சருகுகள் விழுந்து கஞ்சலாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் முற்றம் கூட்டுவது வழக்கம். முட்டு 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 என்று சொல்லுவோம். குழந்தை பிள்ளைகளை முட்டு, அதுவும் ஒரு தட்டு என்ற சொல்லு பதத்தோடு வருகிறது. வளைவு, வளைவையும் வந்து தட்டென்று சொல்லுகிறது. தராசு, தராசில் வந்து இலங்கையில் வந்து தராசு பழைய காலத்தில் பாவித்தார்கள். அப்போது ரெண்டு தராசும் மேலும் கீழுமாக நிற்கும். சிலர் வந்து அந்த தராசில் ஏதாவது ஒட்டி விட்டு அந்த பொருட்களின் நிறையை குறைத்து கொடுப்பதற்காக அப்படி செய்வது வழக்கம். குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லை என்று சொல்லுவார்கள். ஒரு வெள்ளை ஆடையில் கரை படைந்து விட்டால் அதை போக்குவது கஷ்டம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுகம் வந்து ஜானடேசர். இன்றைய பாமுக பொருட்கள் வியாழக்கிழமைக்குரியது 3083வது ஆக்கமாகும். தட்டு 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 தட்டு. பூமியின் மேற்பகுதி 7 பெரிய தட்டுக்களாலும் சிறிய தட்டுக்களாலும் ஆனது.
தட்டு என்ற ஒரு பதம் இருக்கின்றது. தட்டு தட்டு பருத்தித்துறை என்று தான் தட்டு வடைக்கு பேர் போன இடமாகும். தட்டு தட்டு தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் இயேசுவின் திருவாக்காகும். தட்டு தட்டு நாம் சில சமயம் தட்டு தடுமாறி ஏதாவது பிழையாக செய்துவிட்டால் அதை சுட்டி காட்டி திருத்துகிறார்கள். சுட்டி சுட்டி தட்டி தட்டி தவறு என்ற ஒரு பதம் இருக்கின்றது. தட்டு தட்டு கோவிட்-19 காலங்களில் சில சாமான்கள் கட்டுப்பாட்டால் மக்கள் கஷ்டப்பட்டார்கள். கட்டுப்பாடு என்ற ஒரு பதம் இருக்கின்றது. தட்டு தட்டு உணவுகளை கட்டி போட்டு உணவுகளை கட்டில் உணவுகளை தட்டில் போட்டு சாப்பிடுவது அன்றைய பழக்கமாக இருந்தது. தட்டுன்னு சொல்லி இந்த பிளேட்டை சொல்கிறது தட்டுன்னு சொல்லி குண்டாளமாக இராது, தட்டு மாதிரி இருக்கும். அது குண்டாளமாக இருக்கிறது சூப்பது பிடிக்கிறது தட்டுன்னு பழைய காலத்திலெல்லாம் இப்பயும் தட்டை வச்சிருக்கிறார்கள். வெள்ளியிலே எல்லாம் வெள்ளியிலே இல்லை சில்வரில் வச்சிருக்கிறார்கள். தட்டு தட்டு தாம்பூல தட்டில் வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பை வைத்து வீட்டிலே வைத்திருப்பார்கள். சில நல்ல காரியங்களுக்கு இருக்கிற சில பேர் அதிகமாக இந்து மக்கள் அப்படியே வைத்து வைத்து இருப்பார்கள். அது தட்டொன்று இருக்கிறது கண்டு புரிம்பாக வெற்றிலை தட்டம் என்று சொல்கிறது. அதான் தட்டு தட்டு கையை ஒன்று சேர்த்து தட்டுவதற்கு கைக்கு பயிற்சியும் மற்றொரு இதை கைதட்டி உற்சாகப்படுத்தி வெற்றிவர்களை உற்சாகப்படுத்துகிறார்கள். அது சந்தோஷப்படுவார். கைதட்டி இரு கைகளையும் சேர்ந்தால்தான், இரு கரமும் சேர்ந்தால்தான் கைதட்டுறதுன்னு சொல்கிறது. யோகாசனத்தில் அந்த கைதட்டி செய்கிற இதுவும் இருக்கின்றது. நன்றி, வணக்கங்கள்.
ஜெயா நடேசன் அவர்கள் அந்த இந்து மதத்தை சேர்த்துருவார் எல்லாத்துக்குள்ளேயும். என்ன நேற்று சொன்னார் ஏதோ ஒன்று இந்து மத பீப்புள் இந்து பீப்புள். சரி, அவ்வளோ பாசம் அந்த இந்த மதத்தில்.
அவ்வளவு பாசம்,
சரி வாங்க, வணக்கம்.
வணக்கம் வாணி. நான் தட்டு வடை பருத்தித்துறையில் நன்றாக இருக்கும் என்று அனைவரும் கூறுவார்கள். அடுத்தது தட்டு தடுமாறி சில வேளைகளில் நாங்கள் வார்த்தை பிரயோகங்களை கூறிவிடுவோம், பின்பு மன்னிப்பு கேட்பது வழக்கம். அடுத்தது அர்ச்சனை தட்டு கோயில்களுக்கு கொண்டு போவது. மற்றது கை இரண்டையும் தட்டி மற்றவர்களை ஊக்கப்படுத்தினால் அவர்களுக்கு மகிழ்வாக இருக்கும். இவ்வளவு தட்டுக்கள் தான் என்னுடைய தட்டென்று கூறி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அக்கா, நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வாணி.
நீ அது இதுல வேறு யாரோ கதைக்கிற?
நான் தான் கதைக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல சொல்லுங்க.
அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கம்.
வணக்கம்.
பாமுக உறவுகளுக்கும் nadamohan அவர்களுக்கும் அன்பான வணக்கத்தை கூறி, பாமுக பொறிச்சொல் என்று தட்டு தட்டு என்னுடைய பொறிச்சொல் தட்டு 998 ஆகிறது. தட்டு தட்டுங்கள் திறக்கப்படும் என்றார் இயேசு. சாப்பிடும் தட்டுக்கள் பலவிதம். சிறைச்சாலைகளில் ஈயத்தட்டை கொண்டு போய் சாப்பாடு வாங்குவார்கள். ஈயத்தட்டுகளில் மணி அடித்தால் அவர்களுக்கு சாப்பாடு தட்டு. மற்றது சில்வர் தட்டு, வெள்ளித்தட்டு, தங்கத்தட்டு, பளிங்கு தட்டு, பிளாஸ்டிக்ல மரங்களில் எல்லாம் தோல்ல எல்லாம் பல தட்டுகள் இப்போது வந்திருக்கின்றது. ஒவ்வொருவரின் வாழ்க்கை தரத்திற்கு ஏற்ப இந்த தட்டுகளில் அவர்கள் உணவுகளை உண்பார்கள். அரங்குகளில் கைதட்டும் கரகொலி காதை பிளக்கும். ராக்கம்மா கையை தட்டு என்ற ஒரு பாடலும் உண்டு. அல்மாரியில் உள்ள தட்டுக்களில் வகை வகையான உடுப்புகளை அடுக்கி அடுக்கி வைத்து அது நிறைந்து வழிகின்றது. சமையல் அறையிலும் பொருட்களை தட்டுக்களில் வைத்திருப்போம். முறம் என்றதுக்கு சொல்லுக்கும் தட்டு என்ற ஒரு தட்டுக்கு முறம் என்ற ஒரு சொல்லும் இருக்கிறது. முறத்தில் அரிசியை போட்டு விரல்களால் தட்டி தட்டி நாங்கள் புடைப்பது அந்த காலங்களில் உண்டு. மற்றது உணவு தட்டுப்பாடு, நீர் தட்டுப்பாடு என்று பல தட்டுப்பாடுகள் இப்போது எல்லா பரவலாக அங்கங்கு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. திருமணம் போன்ற வைபவங்களில் அந்த காலங்களில் நாங்கள் பெரியவர்களை வெற்றிலை தட்டு, தாம்பாள தட்டு என்று வைத்து அதை வைத்துத்தான் பெரியவர்களை அழைப்பது வழக்கம். ஆகவே நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்ப நீங்க அவர் இந்து மதம் பீப்புள்னு சொன்னாரே, நீங்க இந்து பீப்புள் தான் செய்யறேன்னு நீங்கள் செய்யறீங்களா?
இல்ல, நாங்கள்லாம் அந்த காலங்கள்ல, இப்ப இல்ல வாணி, பழைய காலங்கள்ல அந்த பெரியவர்கள் இருப்பார்கள் கோயில்ல, அந்த கட்டளைக்காரர்கள் 7 கட்டளை
அப்ப செய்யறங்கிறீங்க. அப்ப ஏன் அவர் இந்து மதம் மட்டும் குறிப்பா சொன்னார்?
இல்ல, எங்களை இல்ல, இந்த பெரியவர்களை தட்டு வச்சுதான், வெத்தில தட்டம் வச்சுதான் அவர்களை அழைக்கிறது வழக்கம் அந்த காலங்களில கொண்டு இல்லாட்டி வரமாட்டார்கள் அவர்கள்.
அழைக்கிறது. ஆமாம். ம் ம்
அவர்களே அந்த தட்டு கொண்டே வச்சு மரியாதையை அழைக்க அந்த 7 பேரையும் தான் அந்த கட்டளைக்காரர்கள் இருப்பார்கள் கோயிலில.
ம்
அவர்களை அந்த பெரியவர்களுக்கு ஒரு சிறப்பான இடம் கொடுக்கப்படும் அந்த காலங்களில். அவர்களை மட்டும் அந்த தட்டுகள் வைத்து அழைப்பார்கள்.
பெரியாக்கள் அப்படியான நினைக்கிறது.
ஆமா,
சரியா சரி, வித்தியாசம் வாங்க. வணக்கம்.
இல்ல சில பேர் குறி வச்சு தானே தட்டுறது வேணும்.
நன்றி.
ம் தட்டை விடுறது,
தட்டு முட்டு ஜாமான்கள் தூக்கி எறியன்னு சொல்றது.
தட்டை முட்டு
மற்றது ஏலியன் மேன் மாதிரி நாங்களும் பறக்கும் தட்டு ஒன்று வாங்கினா பிரச்சனையே இல்லை, நமக்கு தேவையான இடத்துக்கு போட்டு
பறக்கும் தட்டுல பறந்து போயிடலாம்.
ஆமாம், பறக்கும் தட்டிலேயே பறந்து கொள்ளலாம். மற்றது நிறைய தட்டுகள் எல்லாம் வந்து விட்டது. இனி தட்டுறதுக்கு தட்டுகள் எல்லாம் அடிக்க அடிக்க எல்லாம் வந்து விட்டது.
ஒன்றுமில்லை.
சரி, மற்றவர்கள் ஜெயமலரும் இருக்கிறார். ஒரு 2 தட்டை அவரும் தட்டி விட்டுட்டு செல்ல.
ஒரு தட்டு தட்டி விட்டுட்டு ஒரு தட்டு தட்டி தட்டி விடுவோம்.
இல்லை, சிலர் சொல்லுவார்கள் தானே, இதுக்கு என்னது சொன்னாலும் இப்படி தட்டி போட்டு போயிடும்.
அதுதான் அது
ஒரு தூசியை தட்டுறது, தூசியை
தட்டு
சூடு சுரணை இல்லையாண்டு,
தட்டுறது,
தட்டு சொல்லுவார்,
சூடு சுரணை இல்லாததுக்கு சொல்றது தானே
எத்தனை பேர் மாறிட்டது.
தட்டு போட்டு போயிடும்
இதுதான் தட்டி விட்டுட்டு போறது.
ஆ.
அல்ல ஆனா சொல்றதான்.
வீடுகள்ல தூசி நட்டுறது இருக்கு இல்லையா?
ஆனா உண்மையில சிலவற்றை அப்படித்தான் செய்யவும் வேணும். அந்தந்த இடத்துல தட்டி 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 கொடுக்கணும். தட்டி தட்டி கொடுக்கறது ஒரு பக்கம்.
இல்ல
ஆனால் தட்டி கொடுத்தும் அது தட்டு காட்டி தட்டு காட்டி தட்டித்தான் கூட வேணும். ஒண்ணும் செய்யல.
இல்ல, ஒன்று தட்டிட்டு போகலாம், இன்னொன்று சாட்டோட சாட்டா தட்டுறது வந்து அந்த மனசு
தட்டியும் விடலாம்.
தாட்டி போட்டு போய் தட்டு தாட்டிட்டு போயிடலாம்.
ரெண்டு பக்கம் செய்யலாம்.
கவரக்கா தலை வெட்டுப்பாடு.
அதை விட இனிதான வணக்கம் கலைவாணி மாயி அவர்கள். அமிர்தானந்த மாயி போல கலைவாணி மாயி அவர்களுக்கு இனிதான காலை வணக்கம். ஏனென்றா ஒரு ஆரஞ்சு கலர் உடுப்பு, அதுக்கு பின்னால ஒளி வட்டம். அம்மா
அதுவும் சூப்பரா தான் இருக்குன்னு பாத்தீங்களா?
இல்ல இல்ல.
நீங்கள் வேற இந்து மதம் இந்து மதம் என்று வேற எல்லாம் கதைக்கிறீங்க மாயி.
அது வர சொல்லப்படுது. அம்மா அப்புறம் என்ன ஆ.
இல்ல, அவர் இப்படித்தான் நினைக்கிறார். இவர்
இல்ல இல்ல, அது வந்து தீபாவளிக்குரிய பேக்ரவுண்ட் சரியா. அப்புறம் ரெண்டு பக்கம் பிளாக்கு தக்க நான் அதை எடுத்து போட்டு விட்டு போட்டது.
இவர் ஒளிச்சுடர்ல இருக்கிறார். அடுத்த வாக்குப்பட்டிக்கு ஆயத்தமா.
அம்மா நாங்களாக விருப்பப்பா. நாங்கள் சாமியை மட்டும் தப்புறேன்.
இல்ல, இது அடுத்த வாணி, இது அடுத்த தொழில், இது அடுத்த தொழில்.
ஆ, நல்ல பிஸ்னஸ்.
அம்மா நான் வாரேன் வாணி, பக்கத்துல பெட்டியை பாதுகாக்கிறதுக்கு நான் வாரேன்.
ஆமா.
நீங்க வாங்க, நான் ஒரு மணி ஒன்று இருக்குது இருந்தா சரி. ஆ, ஜெயவரதர்கள் வாங்க, வணக்கம். அவர் சேம் கலர்ல இருக்கிறார், ஆனால் அவர் ஆத்தக்கடைக்குள்ள இருக்கிறார். வணக்கம். Sound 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 sound.
ஜெயமல காது கேக்குது இல்ல.
ஆ.
அதான் எல்லா தட்டு சின்னாக்களுக்கும் நான் கையை தட்டி வாழ்த்து சொல்லிட்டு போறது. எல்லா தட்டும் வந்து திரும்பி தட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்ல, எத்தனை தட்டு தட்டினாலும் இளகாத மனது தட்டு தடுமாறியது, தனக்கென நோய் தட்டிய போது.
ஓ சூப்பர்.
ஆ, ஆமாம்.
எத்தனை தட்டு
அது எங்கேயோ எங்கேயோ உதைக்குது.
நிச்சயம் உண்மைதான். எத்தனை தட்டு தட்டினாலும் இளகாத மனது தட்டு தடுமாறியது, தனக்கென நோய் தட்டிய போது.
ம்.
இல்ல, பல வேளையில எங்களுக்கு மற்றவே இந்த துன்பம் புரிகிறதே இல்லை.
தட்டி ம். உங்களோட இது வெட்டுப்படுது இருக்கா தலை?
ஆனா அது
ஆ சரி, ஓகே. ஆமாம்.
எங்களை தாக்கும் போது நாம் ஒவ்வொருவருமே தட்டு தடுமா இல்ல.
ம்.
எனக்கு ஒரு கால் ஏலாம இருக்கதான் எனக்கு வெளியில போறதுல எத்தனை பேர் கால் வருத்தத்தோட இருக்கணும்னு அப்பதான் எனக்கு தெரியும்.
தெரியும். ஆமாம். ம் ம்.
அட இத்தனை பேர். அத மாதிரிதான் ஒரு துன்பம் என்ன தாக்க, ஒரு தனிமையில இருக்கும் போது அல்லது நான் அதுல கஷ்டப்படுகள், அடடா இது பக்கத்துல இருந்து அவ இவ்வளவு காலம் இப்படி ஒரு வருத்தத்துல இருந்தவ நான் அதை திரும்பி பார்க்க இல்லை என்றதை அப்பதான் எனக்கு
இருந்த அதுதான் அதுதான். ம் ம்.
அதை புரிஞ்சு கொள்ற நடக்கிற பக்குவம் இருக்கு. ஆனா பலருக்கு, என்ன போல பலருக்கு அது நடந்த அப்புறம் தான் அட இந்த நிலைமை தானே அவையும் இருந்தவை, அப்ப எனக்கு அது தெரியல தானே என்ற எண்ணம் அப்பதான் நான் தட்டு தடுமாறிக்கதான் எனக்கு அந்த நிலைமை புரியும். எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் தடுமாற முதலே கை கொடுப்பவர்களாக மாற வேண்டும்.
என்ன?
இல்ல
ம். இல்ல, அதுதான். இப்போ முந்த நாள் இரவு பக்கத்து வீடு நினைக்கிறேன், தொடர்ந்து திரும்பி கொண்டே இருந்தார் சரியா இரவு நேரம்.
கௌரி கௌரி
பின்ன உடனே எனக்கு எவ்வளோ கஷ்டப்படுவார் ஏனடா அதை நான் அனுபவிச்சேன் நான். அப்போ தொடர்ந்து ஒரு 5 நிமிஷமாக இருமி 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 கொண்டே பக்கத்து வீடாக தான் இருக்கணும். அது இரவுல அப்படி தள்ளி தள்ளி கேட்டுது.
அப்போ நான் உணர்ந்துட்டேன். இப்போ நான் அதில் இருந்திருக்காட்டா இது என்னடா இது எங்கட நித்திரை உங்களை திரும்பி கொண்டிருப்பே இருக்குதுன்னா சொல்லியிருப்போம். அப்போ அதை எங்களுக்கு நாங்கள் அனுபவித்தபடியினால உண்மையில எனக்கு சரியான கஷ்டமாக இருந்தது. அவர் எவ்வளோ கஷ்டம் அது நித்திரையும் வராது அவருக்கு.
ஆனா அதுல ஒரு நல்ல வழி, சென்ற வாரம் என் வீட்டில் இருந்த போது என்னுடைய தம்பி தன் வீட்டில இருந்து ஒரு பேகுக்குள்ள ஒரு 10-15 கற்பூர வள்ளியிலேயே தந்து விட்டார். நல்ல அதை கொண்டு வந்து நான் ரெண்டு ரெண்டு இலையில காலமே பின்னேரம் மெல்லிய அந்த இதால இடிச்சு போட்டு சாறு எடுத்துட்டு அது கூட தேனும் கலந்து கொடுத்து உண்மையிலேயே சுகமாயினது.
தண்ணிக்குள்ளே போட்டு ஆ
உண்மையிலேயே சுகமாயினது என் வீட்டில். எனவே முயற்சி யாருக்காவது அப்படி இருந்தா ஒருக்கா ட்ரை பண்ணுங்க. சின்ன ஆக்களுக்கும் அது நல்லா.
இல்லை ஜெயமலர் சொல்கிறவர் தான். ஆனால் எனக்கு ஏதோ பயம் மாதிரி வர்றது.
ஆமாம்.
அது வீட்டில் இருக்கிற கற்பூரவல்லியா ம் ஆ
இல்ல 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 வாணி, வடிவா அரிசி போட்டு ரெண்டு இலையே எடுத்து அந்த நீங்க சித்ரோனதில் தட்டுற அந்த இதால மெல்ல தட்டிட்டு புளிஞ்சிட்டு தேனை விட்டு குடிச்சு
சரியா நல்ல ஒரு சாப்பாடு. கற்பூரவள்ளி மாதிரி யோசிக்கல.
தேனோட்டம் நல்லமா
பாருங்க, உண்மையில சுகம் பெறும்.
ம்.
ம் ம்
மற்றது வாணி தட்டுக்கு தட்டச்சு யந்திரம் அதுலயும் தட்டு தானே வரும் அடிக்கிறோம்.
அடிக்க தட்டுற.
மற்றது இப்ப உணவு தட்டு எல்லாம் சொல்லி கொண்டு இருந்துச்சுன்னா இப்ப எத்தனை இடங்கள்ல பவுன் பிளேட்டில தட்டுல சாப்பிடுறது.
தட்டு தங்க தட்டு சொல்லிடணும், தங்க தட்டு சொல்லிடணும்.
ஓ சந்தனம்
தங்க
அதுதான்
பிச்சைனா என்ன செய்வீங்க? அதான்
உணவு தட்டுப்பாடு,
இப்ப சில பேரை தங்க சில பேரை தங்க தட்டுல ஏந்த வேண்டி
உணவு தட்டுப்பாடு இருக்கிற அந்த நாடுகள்ல தான் இந்த தங்க தட்டுகளும் பயன்பாட்டுக்கு.
இல்ல அந்த உணவு தட்டுப்பாடு நிக்கல, நாங்க கியூல தட்டுல நிக்கல, இல்ல தட்டேந்தி கொண்டு நிக்கலாம், எங்களுக்கு அது அருமை தெரியும்.
இதில்
நீங்கள் இலங்கையில இருக்க அந்த கோதுமை மாவுக்கான தட்டுப்பாடு வந்து
ஆமாம் ஆமா. அந்த அந்த
ஓ
நாங்கள் சோள மாவை
நேரம் ஒரு மணிக்கு போய் அங்க நித்திர விழுறது கோப்பரட்டியில.
ம்.
மரவள்ளி.
அதுவும் தர்றது ஒரு ராத்தல் பானை ஒரு ஆளுக்கு, அதுக்கு 3 பேர் போக வேண்டி நிக்கும். 3 அதுல போயிருந்து தூங்கி நித்திர விழுகிறது
அரிசி நெல்லெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல கொண்டு போகணும்.
அரிசிக்கு.
ஆ ம் இதில் நேவிஸ் பிலிப்ஸ் சார் சொன்னீங்க அந்த வாழ்க்கை தரத்துக்கு ஏற்ற மாதிரி தட்டு பயன்பட மாட்டேன்.
ஆமா ஆமா ஆமா. எத்தனை
அது என்ன மீனிங் அது?
என்ன?
வாழ்க்கை தரம் ஒவ்வொரு பணக்காரன் வெள்ளி தட்டுலையும் சாப்பிடுவான், சில்வர் தங்க தட்டுலையும் சாப்பிடுவான். வாழ்க்கை தரம் அவங்க உங்களோட வாழ்க்கை தரத்துக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம்.
இப்ப சிறைச்சாலையில இருக்கிறவங்க ஈய தட்டுல கொண்டு தான் சாப்பிடுவாரு.
அந்த அலுமினிய தட்டு அது மற்ற இதுகள் எல்லாம் மடிஞ்ச ஓட்ட உடசல்.
ஒரு ஒரு அலுமினியம்னு சொல்லல, நெளிஞ்சது நெளிஞ்சு.
தங்கத்தட்டுல சாப்பிட்டவன் குற்றம் செய்து சிறைச்சாலைக்கு போனா அவன் ஈய தட்டுல தான் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வரும்.
ஓகே. ஆமாம். ம்
வாழ்க்கை தரத்துக்கு ஏற்ற மாதிரி தான். இப்ப சில்வர் தட்டுல நாங்க சாப்பிடுறோம், அதே நேரத்துல வெள்ளி தட்டுல சாப்பிடுறாங்களும் இருக்கிறாங்க. அப்ப எங்களை பற்றி நாங்க சில்வர் தட்டுல
நேவிசக்கா வெள்ளியில சாப்பிட்டான, தங்கத்துல சாப்பிட்டான, அலுமினியத்துல சாப்பிட்டான, வாழையில சாப்பிட்டான, உள்ளுக்கு போய் சேர்றது போய் அழுக்கு எல்லாம் ஒரே வேர்லாம் போகுது.
எல்லாம் எல்லாம் ஒரே ஒன்றுதான் இல்ல, ஒரே எல்லாம் போகும். ஆனா அவங்க ஒரு பணக்காரன் வந்து
அங்கதானே இருக்குது குடலுக்கு.
ஒரே பேர்லாம் ஒரே பேர்லாம் வரப்போகுது.
இல்ல இல்ல, குடலுக்குள்ள போய் எல்லாம் போறது எல்லாம் ஒரே ஒரே மெதட் தான்.
அதில் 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 வந்து வாசம் வராது. இவர் தங்கத்தில் சாப்பிட்டவர் இந்த வாசம், இவர் வாழல சாப்பிட்ட
அதுதான் இல்ல,
அதெல்லாம்
எல்லாம் ஒரே நாத்தமாக தான் போகும், ஒரே பேர்லாம் வரும்.
அதுதான் அவர் இல்ல இல்ல நிமிஷக்கா, இப்ப அவர் இப்ப மண்டைய போட்டா இப்ப எந்த ஒரு கோடீஸ்வரன் தங்கத்தட்டுல சாப்பிட்டாலும் அது இப்ப எவரா இருந்தாலும் அவர் சாப்பிட்டாலும் அவர் போயேக்கல இந்த சவம் போகுது, இந்த பொடி போகுது, இது போகுது, இவர் தங்கத்தட்டோட சாப்பிட்டவர் தான் போறாருன்னு ஒரு நாளும் சொல்றேன் இல்ல தானே.
அதில் சுரண்டி கூட பக்கத்தில் கொஞ்சம் வைக்கவும் மாட்டார்கள்.
அதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். அதுதான் இப்படித்தான்
அந்த மூக்குத்தியை கூட விட மாட்டார்கள். சரி, நாங்கள் விட வருவோம். நன்றி, மிக்க நன்றி.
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 கருக்கா 30 சொன்ன 43 ஆச்சு. நன்றி, வணக்கம்.
வாணி மன்னிப்போட நான்
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி வாணி.
காலையில தான் வாணி மன்னிப்போட நான் காலையில தான் பதிஞ்சு விட்டேன்.
ஓ,
nadamohan அவர்களுக்கு கொடுத்து அனுப்பிவிட்டேன், பார்த்துக் கொள்ளுங்க இருக்கா, இல்லாட்டி நான் பதிவில இருந்தது வரியில போட்டிருக்கிறேன்.
வரியிலான்னு போட்டுக்கிறீங்க.
அது பதிஞ்சு காலையில தான் பதிஞ்சு nadamohan
15 காணொலியை சொல்கிறீங்களா?
காணொளி
சரி,
எழுத்து இருக்குது. நெய்விஸ் பிலிப் அவர்களுடைய எழுத்து இருக்கிறது.
காணொலியும் போட்டுவிட்டு.
எழுத்து இரவே போட்டுட்டேன், பதிவு காலையில தான் போட்டேன் வாணி.
சரியா, நன்றி. பார்க்கணும், இருந்தால் பார்க்கணும், இல்லாட்டா போட சொல்கிறேன்.
வாணி நன்றி,
நன்றி,
நன்றி.
கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
கவிதை நேரம் நிறைவடைந்தேன்.